வணக்கம். நம்ம புத்தம் புதிய தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45C Thanjavur Kumbakonam Vikravandi சாலையில் ஒரு பிரம்மாண்டமான பாலம்னா அந்த அனைக்கரை பாலம் தான். கொள்ளிடம் ஆற்றின் மேலே 1.6 கிலோமீட்டர் தூரத்துக்கு போடப்பட்டுள்ள மிக பிரம்மாண்டமான பாலம். இப்போ மழை நேரங்கிறதுனால நிறைய பேர் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பயணிகள் வந்து பயணம் செய்கிற பயணிகள்லாம் கார்லாம் நிப்பாட்டி பாலத்தோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது கிளைமேட்டு. ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் மின் விளக்குகள் தான் பொருத்தலை. இன்று வரைக்குமே அந்த மின் விளக்குகள் பொருத்தலை. அந்த ஒரு வேலை மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி இப்போ பகல் நேரங்கிறனால ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது. பயணிகள் வந்து எல்லாமே வந்து அதிகமான பேர் வந்து வாகனத்தை நிப்பாட்டி அந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பார்க்குறீங்களா, இதுதான் வந்து மிக பிரம்மாண்டமான அனைக்கரை பாலம், மிக பிரம்மாண்டமான ஆறு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பகுதியில் உள்ளவங்கெல்லாம் வந்து முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் செய்கிற பயணிகள் வந்து சில பேர் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படியே பார்க்குறாங்க. சில பேர் வந்து வாகனங்களை நிறுத்திகிட்டே வந்து பார்க்குறாங்க. நார்மலான டேயில் போகும்போது கூட அவங்களுக்கு அவ்வளோவா தெரிலங்க. பாருங்கள், அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிகவும் சிறப்பாக இருக்குது. இந்த பாலம் வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலையில் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்குன்னே வச்சுக்கலாம். தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45C அதில் வந்து இந்த பாலம் வந்து ஒரு லேண்ட்மார்க்கு. NH 36 NH 45Cனால இது வந்து எல்லாத்துக்குமே இந்த ஞாபகத்தில் வரணும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.